வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் நிகழவிருக்கும் கூடாரவல்லி. அன்றைய தினத்தில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கமானது இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பயனிடுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 27/9/5125. ஆங்கில தேதி 11/1/2025 சனிக்கிழமை. இன்றைய தினம் கூடாரவல்லி. இந்த கூடாரவல்லின்னா என்ன, அதை தான் முதல்ல நாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். கூடாரவல்லி என்பது கோதை நாச்சியார், ஆண்டாள் நாச்சியாராகப்பட்டவர் தினந்தோறும் மகாவிஷ்ணு ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவாக அவதாரம் எடுத்த நாராயண பெருமாளுக்கு தினமும் மாலையை தொடுத்து அவருக்கு போடுகின்றார். ஆனால் ஸ்ரீ நாராயண பெருமாளோ தினந்தோறும் அந்த மாலையை இவர் போட்ட அடுத்த நொடியே கீழே தள்ளிவிடுகிறார். இது கோதை நாச்சியாருக்கு அண்ணன் மிகவும் மன வருத்தத்தை கொடுத்து கொண்டே இருந்தது. கடைசியாக இந்த தனுர் மாதம் மார்கழி மாதம் 27ஆம் நாளன்று கிருஷ்ண பரமாத்மாவே, நாராயணரே, இந்த மாலையை இன்றைக்கி நீங்கள் எடுத்துக்கலைன்னா, ஏற்றுக்கலைன்னா, என்னை நீங்கள் ஏற்றுக்கலைன்னா இன்றைக்கே எனது உயிரை நான் தியாகம் செய்து விடுவேன் அப்படின்னுட்டு சாட்சாத் நாராயண பெருமாள் கிருஷ்ண பரமாத்மா கிட்டக்க சொல்கிறார்.
பகவான் என்ன பண்ணுறார், இந்த 25 இந்த மார்கழி மாதத்தில் ரொம்ப ரொம்ப கடுமையாக விரதம் வேறு இருக்கா கோதை நாச்சியார். உடனே நாராயண பெருமாள் இந்த கோதை நாச்சியார் ஆண்டாள் நாச்சியாருக்கு தரிசனம் கொடுத்து அந்த மாலையை ஏற்றுக்கொண்டு தன் கழுத்தில் இருந்த மாலையை கழட்டி ஆண்டாள் நாச்சியார் கழுத்தில் போட்டார். அந்த நாள் தான் கூடாரவல்லி. அதாவது அம்பாள் ஆண்டாள் நாச்சியார் கோதை நாச்சியார் சாற்றிய அந்த மாலையை தன்னுடைய இரு கரங்களாலேயுமே கழட்டி நாராயணராகப்பட்டவர் கோதை நாச்சியார் கழுத்திலே அதை அணிவித்தார். இதுதான் கூடாரவல்லி. இந்த கூடாரவல்லி இன்னைக்கு நாம் எல்லாரும் என்ன பண்ணணும்? அன்றைக்கே தன்றதுனால விரதத்தை முடிக்கிறார். நல்லா பிரமாதமான அகார வடிசல் பண்ணணும். அகார வடிசல்னாக்கா சக்கரை பொங்கல் நல்லா நெய்யை விட்டு முந்திரி பருப்பெல்லாம் நிறைய போட்டு திராட்சையெல்லாம் போட்டு பிரமாதமாக நம்ம கிரகத்தில் இல்லத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ நாராயண பெருமா கிருஷ்ண பரமாத்மா சித்திரப்படத்துக்கு நைவேத்தியம் செய்யணும். அது நைவேத்தியம் செய்கிறதுனால என்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டாக்க, எப்படி கோதை நாச்சியார் ஆண்டாள் நாச்சியார் தனுர் மாதம் முதல் நாள் முதல் இந்த 27வது நாள் வரை மாலை தொடுத்து தினந்தோறும் போட்டு கடைசியாக 27வது நாள் என்று சுவாமியாகப்பட்டவர் ஏற்றுக்கொண்டாரோ, அதுபோல நமது கிரகங்களில் இல்லங்களில் திருமணம் நிறைய நாட்கள் ஆகாமல் இருக்கக்கூடிய கன்னி பெண்கள் விரதம் இருந்தீர்களேயானால் உடனடியாக நிச்சயமாக விவாகமானது நடைபெறும். அதே மாதிரி புத்திரபாக்கியம் சத்சந்தான பாக்கியம் இல்லாதவாளுக்கு சத்சந்தான பாக்கியமானது உருவாகும். தம்பதிகள் ரெண்டு பேரும் இருக்கணும் விரதம். இந்த மாதிரி பலவிதமான நன்மைகள் இன்றைய தினத்தில் இருக்குது. அப்படி இல்லை, நாங்கள் வீட்டில் எதுவும் செய்ய முடியாது, எங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு பண்டிகை இல்லை அப்படின்றவ என்ன பண்ணலான்னாக்கா, வெறுமனே பானகம்னாக்கா வெல்லத்தை நன்னா பொடி பண்ணி வச்சுட்டு அதை ஜலத்தில் போட்டு சுக்கு ஏலக்காய் பொடி இதெல்லாம் போட்டுவிட்டு பானகத்தை வச்சு நைவேத்தியம் பண்ணுங்கோ.
இதெல்லாம் தாராளமாக செய்யலாம். ஆனால் உங்கள் குடும்பத்தில் இறந்தவருக்கு யார் காரியம் பண்ணாரோ அவர் மட்டும் செய்யக்கூடாது. அவள் மட்டும்தான் செய்யக்கூடாது. அவள் கூட பிறந்தவா எத்தனை பேர் ஆம்பளைகள் இருந்தாலும் அவெல்லாம் செய்யலாம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து கூடாரவல்லி தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு சாட்சாத் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள், கோதை நாச்சியார், ஆண்டாள் நாச்சியார், ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷமமாகவும் சூக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.